ditwah புயல் காரணமாக பெய்த தொடர் கனமழையின் காரணமாக ராமேஸ்வரம் காந்தி நகரில் வீடுகளுக்குள் முழங்கால் அளவு மழைநீர் புகுந்ததால் மக்கள் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் ராஜ்குமார் வழங்க கேட்கலாம். ராஜ்குமார், ditwah புயல் காரணமாக வீடுகளுக்குள் முழங்கால் அளவு மழைநீர் புகுந்திருக்கும் காட்சிகளை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இந்த தேங்கிய மழைநீரை அப்புறப்படுத்த ஏதேனும் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறதா? தற்போது அங்குள்ள சூழல் என விரிவான தகவல்களை வழங்கலாம்.
வணக்கம் அபிராமி. அதாவது ditwah புயல் காரணமாக கடந்த 2 நாட்களாக ராமேஸ்வரத்துல வந்து பலத்த சூறாவளி காற்றுடன் கனமழை பெய்து வருகிறது. தற்போது வரை அந்த கனமழையான தொடர்ச்சியாக பெய்து வருவது காரணமாக ராமேஸ்வரம் பல்வேறு பகுதிகளில் மழைநீர் வந்து பெருக்கெடுத்து ஓடியும் பல்வேறு இடங்களில் தேங்கி வருகிறது. இந்த சூழலில் வந்து ராமேஸ்வரத்தில் உள்ள காந்தி நகர் பகுதியில் சுமார் 500க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வந்து வசித்து வர்றாங்க. இந்த சூழ்நிலையில வந்து தற்போது வந்து அந்த காந்தி நகர் பகுதியில் சுமார் 100க்கும் மேற்பட்ட வீடுகளில் வந்து மழை நீரானது புகுந்து வெள்ளம் போல வந்து தேங்கி இருக்கு. இதன் காரணமாக வந்து அந்த பொதுமக்கள் அந்த வீடுகளில் வசித்து வரும் மக்களின் வந்து இயல்பு வாழ்க்கை முற்றிலுமாக பாதிப்படைந்திருக்கு. அதாவது நேற்று இரவு முதல் வீடுகளுக்கு புகுந்த மழை நீரானது தற்போது வரை வீடுகளுக்குள் புகுந்துள்ளதால் அந்த பகுதியில் வந்து அந்த தண்ணீர் வெளியேற முடியாமல் வந்து வீடுகளுக்குள் உள்ளதால் அந்த அங்கு வசிக்கும் மக்கள் பாதிப்படைந்திருக்கு. அதாவது உணவு, உடை, இருப்பிடம் இல்லாமல் தவித்து வருகிறாங்க. இரவு முழுவதுமே தூங்காமல் நின்று கொண்டும் அதே போல கட்டில் பல்வேறு பகுதிகளில் உட்கார்ந்திருந்தும் தற்போது வரை இருந்து வருவதாகவும் அவர்கள் அதாவது சாப்பிடக்கூட உணவு வாங்க வெளியே செல்ல முடியாத சூழல் ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவித்து வராங்க. அதாவது உடனடியாக வந்து மாவட்ட நிர்வாகமும் போர்க்கால அடிப்படையில் துரித நடவடிக்கை எடுத்து தேங்கியுள்ள மழைநீரை வேகமாக வெளியேற்ற வேண்டும் என கோரிக்கை வச்சிருக்காங்க. ஏனென்றால் தற்போது வந்து மழைநீரானது அந்த பகுதியில வந்து புகுந்துள்ளதால வந்து விஷ பூச்சிகள் பல்வேறு உயிரினங்கள் வந்து வீடுகளுக்குள் வருவதாகவும் குழந்தைகள் இருப்பதால் ஒரு அச்சமற்ற சூழல் ஏற்படுவதாகவும் தற்போது வந்து குற்றம் சாட்டி வராங்க. ராமேஸ்வரத்தை பொறுத்த வரைக்கும் தற்போது வந்து தொடர்ச்சியாக கனமழை பெய்து வருவதால் வந்து பல்வேறு பகுதிகளில் வந்து மழைநீரானது தேங்கியுள்ளதால் இந்த அதாவது இந்த காந்திநகர் பகுதி மற்றும் பல்வேறு பகுதிகளில் வந்து இந்த நீரை வெளியேற்ற முடியாமல் தற்போது வந்து அதிகாரிகள் வந்து தயங்கி வராங்க. அதாவது தொடர்ச்சியாக பெருத்த கனமழை காரணமாக ஒரு சில பகுதிகளில் தற்போது வந்து மோட்டர் மின் இயந்திரம் மூலம் தண்ணியை வெளியேற்றி வந்தாலும் கூட இந்த பகுதியில் தற்போது வந்து வெளியேற்ற முடியாத சூழல் ஏற்பட்டதால் பொதுமக்கள் அவசர கதியாக தவித்து வராங்க. அபிராமி.
தகவல்களுக்கு நன்றி ராஜ்குமார். ராமநாதபுரம் மாவட்டம் சித்தார்கோட்டையில் கனமழையால் 50 ஏக்கருக்கும் மேற்பட்ட உப்பளங்கள் முற்றிலும் நீரில் மூழ்கியதால் உப்பு உற்பத்தியாளர்கள் கடுமையான பாதிப்பை சந்தித்துள்ளனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் லிங்கேஸ்வரன் வழங்க கேட்கலாம். லிங்கேஸ்வரன், முழு விவரங்களை வழங்கலாம்.
Abirami, Ramanathapuram அருகே சித்தார்கோட்டை பகுதியில் தொடர்ச்சியாக பெய்து வரும் கனமழை காரணமாக சுமார் 50 ஏக்கருக்கும் மேற்பட்ட உப்பளங்கள் முற்றிலும் நீரில் மூழ்கியுள்ளன. ditwah புயல் காரணமாக கடந்த 3 நாட்களாக நீடித்து வரும் மழையால பல லட்சம் ரூபாய் மதிப்பிலான உப்பு உற்பத்தி கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. ஆண்டுதோறும் பருவமழையின் போது உப்பளங்கள் பாதிக்கப்படுவது தொடர்கதையாகவே இருக்கிறது. உப்பு உற்பத்தி செய்யப்பட்டும் தொடர் மழையால அறுவடை செய்ய முடியாமல் நூற்றுக்கணக்கான உப்பள தொழிலாளர்கள் வேலை இழந்து தவிக்கிறாங்க. மேலும் பாத்தீங்கன்னா ஏற்கனவே உற்பத்தி செய்யப்பட்ட உப்புகள் தார்பாய்கள் கொண்டு பாதுகாக்கப்பட்டு இருந்தாலும் தொடர் மழை மற்றும் உப்பளங்களில் நீர் தேங்கியுள்ளதால் சேமித்து வைக்கப்பட்டுள்ள உப்புக்களை உரிய நேரத்தில் ஏற்றுமதி செய்வதில் கடும் தாமதம் ஏற்பட்டுள்ளது. இதனால் விவசாயிகள் பெரும் பொருளாதார இழப்பை சந்திக்கும் அபாயம் உருவாகியுள்ளது. எனவே உடனடியாக நீரை வெளியேற்றவும் உப்பள விவசாயிகளுக்கு ஏற்பட்டுள்ள இழப்புகளை ஈடு செய்யவும் அரசு நிர்வாகத்துல போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என உப்பள விவசாயிகள் கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. அபிராமி.
தகவல்களுக்கு நன்றி லிங்கேஸ்வரன்.
சென்னையோட next biggest real estate booming லொகேஷனான சென்னை பெங்களூர் ஹைவேல ஒரு பிளாட் வாங்கணும்னு பிளான் பண்றீங்களா? பூந்தமல்லியில 6,000 per square feet, ஸ்ரீபெரும்புத்தூர்ல 4,000 per square ஃபீட்னு market price இருக்கும்போது நம்ம ஜி ஸ்கொயர்ல மட்டும்தான் half the price of Sriperumbudur and 1/3 the price of பூந்தமல்லியிலேயே உங்களுக்கு வில்லா பிளாட்ஸ் கிடைக்கும். Yes, launching G Square Eterna at Thandalam near Saveetha Medical College. Early bird price of villa plots வெறும் 1790 per square feet, அதுவும் for first 15 bookings only. For bookings call 8939750009.